மாட்டிக்குவீங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, மறைமுகமான சில எதிர்ப்புகளோ எதிரி எதிரிகளோ உருவாகக்கூடிய தன்மை கூட இந்த ஒன்றரை மாத காலம் வரலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா விழிப்புணர்வாக இருக்கணும். தொழில் சார்ந்து இருக்கலாம், அல்லது குடும்பத்திலேயே சில விஷயங்கள் வந்து சண்டை சச்சரவுகள் வந்து தெரிய நீங்கள் தேவையில்லாமல் மாட்டிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வரும். ஏன்னா அந்த அவமானம் கெட்ட பேர் வந்து கொடுக்கக்கூடியது எது அப்படின்னா அந்த சனி பகவான் ராகு தான். அப்போ எதுனா நம்ம ஒரு ஆசைப்படுவோம், அதுக்காக வெறித்தனமாக அதுக்கு போராடுவோம், அந்த விஷயங்கள் கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். அந்த விஷயத்துக்காக போராடும் போது என்ன ஆகும்னா, எது வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம், எது வந்தாலும் நமக்கு வந்து இது கிடைச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அபிலாசை அப்படிங்கிற இடமே உங்களோட தானே. அதுக்கான லாபத்தை எதிர்நோக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆறு மாசமாக போராடிட்டு இருப்பீங்க. அப்போ இன்னும் வரக்கூடிய காலம் இந்த நவம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல்களை வரலாம், சில கெட்ட பேர் வரலாம், அவமானங்கள் வரலாம். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது, சிம்மத்தில் இருக்கிற கேது சின்ன